Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா கும்பராசி தான். எப்படி லாபமான ராசி கும்பராசி சொல்றாங்க. ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க கும்பராசிகிட்ட. எது வந்தாலும் பயப்படவே மாட்டாங்க. நம்ம பார்த்துக்கலாம் ஐயா, நம்ம ஜெயிக்கலாம், நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க சொல்லி நிரூபிக்கக்கூடிய ஒரே ராசினா கும்பராசி மட்டும்தாங்க. பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும் பாருங்க. சே அப்பா, இவங்க கற்பனைக்கு யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. ஒரு வேலை கூட அந்த வேலையை ஃபாஸ்டா முடிப்பாங்க. சரியான டேலண்டான குணம் இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி, இறைவன் ஏன் பக்கம், நான் துணிஞ்சு நிற்பேன் அப்படிங்கிற தைரியம் இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. அவருடைய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாசம் எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நம்மளுக்கு நல்லது நடக்கும், எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா உங்க லைஃப்ல எல்லாமே மாறுது. ஐப்பசி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம் உங்களுக்கு இந்த மாசம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகமான ஒரு மாசம் இந்த மாசம். உங்களுக்கு சூப்பரான நேரம் லைஃப்ல. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் நீங்க பண்ண மாட்டீங்க. எப்படா ஐப்பசியில தான் நம்ம பண்ணணும் விரும்புவீங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு இந்த மாசம் எடுத்து பார்த்துருவாங்க, நமக்கு என்ன நடக்கும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் இத்தனை தேதிக்கு அப்புறம் இந்த விசேஷம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது சம்பந்தமா தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமா, படிப்பு எப்படி இருக்கும், இதை பத்தி எல்லாருமே சிந்திக்கக்கூடிய ஒரே மாசம் ஐப்பசி மாசம் தான். கால புருஷனுக்கு சூரிய பகவான் துலா ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். அப்ப இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி நம்ம சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து கும்ப ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ராசியில இருந்து இரண்டாம் பாவம் உங்க ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் கடகராசில சஞ்சாரம் செய்வார். ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். கேது ஏழுல கரெக்டா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது துலா ராசியில பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா விருச்சக ராசியில செவ்வாய் புதனும் சேர்ந்து சஞ்சாரம். இந்த மாசத்துல 3 கிரக பயிற்சி. நம்பர் 1 ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 10ஆம் இடத்துல சூப்பரா வந்துறாரு. 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி அவரும் 10ஆம் இடத்துக்கு வர்றார். சூப்பரான யோகம். அடுத்து எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துல எல்லா கிரகம் இருக்கு. எந்த கிரகமே கெட்ட இடத்துல இல்லைங்க, எல்லாமே நல்ல இடத்துல இருக்கு. நல்லதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சரியாந்திர வெற்றி, வாழ்க்கையில எதிர்பார்க்காத வெற்றி. என்ன ஏழரை சனி போட்டு ஆட்டி பிடிச்சி யார் ஜாதக சனிபான் சரியில்லையோ கண்டிப்பா வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இன்கம்லையும் கும்பராசிக்காரங்க பாதிக்கப்பட்டது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க, வேற யாருமே கிடையாது. வருமானம், பொருளாதாரம், இன்கம், படிப்பு, கல்வி, தொழிலு, உத்தியோகம், இதுல தடை இருந்துச்சா இல்லையா? இது எத்தனை பேர்ட்ட கேட்டு பாருங்க, ஆமா என்ன சொல்லுவாங்க. ஆமாங்க எனக்கு இருந்துச்சுங்க, படிப்பு கல்வி சரியாம இல்லைங்க, வேலை சரியாம இல்லைங்க, உத்தியோகம் சரியாம இல்லைங்க, நண்பர்கள் எதிரியா மாறிட்டாங்க, இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. மார்ச் மாசம் திருமணம் கெட்டு போச்சுங்க, மார்ச் மாசத்துல திருமணம் தாமதமாச்சுங்க, நண்பர்கள் எதிரியா மாறினாங்க. இது எல்லாமே பாருங்க மார்ச் மாசம் கேட்டு பாத்தீங்கன்னா நான் ஓப்பனா சொல்லணும்னா கும்பராசிக்கு சனி பகவானுடைய புத்தி வந்தாவோ இல்ல சனி பகவானுடைய தசா வந்தாவோ கொஞ்சம் கஷ்டப்பட்டது யாரும் அந்த கும்பராசியா இருப்பாங்க. சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, வேலை வெளிநாட்டுல பார்க்கணும்னா வேலை சரியில்லை, விசா பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல கண்ட்ரியில வேலை பார்க்கணும் அனைவருக்குமே விசா பிரச்சனை நிறைய இருந்துச்சு கும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா அம்மன் அருள் டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பம், கும்பராசி தான். அது இல்லாம அதிக சப்ஸ்கிரைப் பண்ணதும் இந்த கும்பராசி தான். இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா மாறுதா? உங்க லைஃப்ல எல்லாமே சேஞ்ச் ஆகுது. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு சேஞ்ச் ஆகுது. முதல் பலனை எல்லாமே குரு பாக்குறாரு. நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க.
குருபான் சனிபானை பாக்குற இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கலன்னா என்னன்னு கேளுங்க. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி சாரத்துல குருபகவான் சாரத்துல சனி பகவான் நிற்கிறார். இப்ப கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, லோன் பிரச்சனை எங்க போய் நீங்க பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் இப்ப கிடைக்கும். வருமானத்தை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது ஐப்பசி மாசத்துல. ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இணைஞ்சிருக்கு, கவலையே படாதீங்க. அடுத்து 10ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்ந்துருக்கு, எந்த ஒரு கவலையும் படாதீங்க. எல்லாமே தைரியம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப லாபம் வருமானம் உங்களுக்கு வேலை உத்தியோகம் இப்ப இடம் வாங்கணும்னா கடன் வாங்கியாச்சும் நீங்க இடம் பூமியை வாங்குவீங்க. இல்ல உங்க குடும்பத்துல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ், அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வழக்கு இருந்தா சரியாகும். வண்டி வாகனம் ஆடம்பர சொகுசுக்காரு சொகுசு பாலம் உங்களை தேடி வரும், நீங்க தேடி போவானா. இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஏன் கெட்டதை யோசிங்க? கெட்டதை யோசிக்காதீங்க, நல்லதை யோசிங்க. நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். படிப்பு கல்வி பயங்கரமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலைக்கு எழுதி பாருங்க. நீங்க ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசாங்க வேலைக்குள்ள அப்பாவுடைய வேலை உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க போகுது. இல்ல புதுசா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணணும்னா அரசாங்க வேலை வரப்போகுது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்த பையன் அப்பாவுக்கு அரசாங்க வேலை கிடைச்சு சொல்லுவாங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க. உங்க குழந்தை பிறந்த நேரம் உங்களுக்கு அரசாங்க வேலையை உண்டு பண்ணும். இப்ப அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே நல்லா இருக்கும். நிறைய பேர் தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போது பாத்துங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் தேடி வரும். இங்கே வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்தால் இதை தூக்கியே போட்டுருங்க. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா மட்டும் இருப்பா மட்டும் பாருங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ராகு பகவானும் குருட சாரம், சனி பகவானும் குருட சாரகம். குரு இந்த ராகு குரு பகவான் அந்த சனி பகவானை பாக்குறாரு. அப்ப திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். அது இல்லாம 7ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அப்ப பொண்ணு மாப்பிள்ள பக்கத்துலதான் இருக்கு, பார்த்து முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை தொழில் பண்ணி பாருங்க. தொழில எந்த ஒரு நஷ்டமும் வராது. ஏழரை சனியில சனி பகவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் பாத்துக்கோங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்மா இருக்கும். அது நல்லதான் பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயின் ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில பயணிக்கிற நபர்கள், கெமிக்கல் ஃபீல்ட்ல உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் இப்ப இருக்குது. விற்ற வேண்டாம். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த கும்பராசியை பொறுத்தவரை லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய மாசம் இந்த மாசம். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை இருக்கு ஆசை இருக்கு எடுத்து பாருங்க. அதாட்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மெயினா பாருங்க, இந்த விளையாட்டு துறையெல்லாம் சூப்பரா இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. உடம்புல உள்ள மருத்துவ செலவு குறையுங்க. நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க. இனிமே மருத்துவ செலவு இந்த மாசத்துல இந்த ஐப்பசி மாசம் இருக்காது. ஏன்னா எல்லா கிரகமும் நோய்க்குள்ள கிரகம் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. எந்த ஒரு உடம்பு உபாதையும் வராது. ஆரோக்கியத்தோட ஹெல்த்தோட இருக்கக்கூடிய மாசம் இந்த அந்த ஐப்பசி மாசம் பாத்துக்குங்க. புரட்டாசி மாசத்தை விட்டுருங்க, ஐப்பசி மாசம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி அப்புறம் எந்த காரியமும் இறங்கி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தா முதல் நட்சத்திரம் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்?
அதாவது இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுலையுமே அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், யாருக்கும் பயப்படாத குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க. ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், ஆசை நிறைய இருக்கும் லைஃப்ல. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே சூப்பரா இருப்பாங்க. இப்ப சொந்த வீடு, இடம், பூமி, தொழில், உத்தியோகம், ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எல்லாமே வெல்லக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க. மெயினா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டு, இந்த தைரியமான வேலையெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்து சதயனத்துல பிறந்த எல்லாமே பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். உங்களுடைய சிந்தனை பெருசா சாதிக்கணும், நம்ம பெருசா ஒரு விஷயத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கலை, கற்பனை, ஐடி, பேங்கு, 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றியா வருது. வீடோ, இடமோ, பூமியோ, தொழிலோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூரோ, ஒரு சுப செலவோ, சுபகாரியமோ, பணவரையம் நிறைய வந்திருக்கு. இப்ப பணவரையம் வராது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. நான் சொல்றது சதயனத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாசியில பிறந்த எல்லாமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், ஒழுக்கமான குணமும், நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க இப்ப எல்லாமே நல்ல விஷயமா இருக்கு, நல்லதா நடக்குது, பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை வராதுங்க, எதிரி பிரச்சனை வராதுங்க, வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை வராதுங்க. நல்ல ஒரு மாற்றம் வருங்க. இடமாற்றம், பூமி மாற்றம், வேலை பிரச்சனை, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் பாக்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.